தனுசு ராசிக்கார அன்பர்களே இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் அதாவது உங்களுடைய வாழ்க்கையில இப்போ இந்த ஒரு விஷயம்ன்றது இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு தாங்க இருக்கு முக்கியமா இந்த தனுசு ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாமா இந்த தனுசு ராசிக்காரர்கள் இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரிங்க இவருடைய குடும்பத்தார்கள் மேலதான் பயங்கரமான அன்பையும் பாசத்தையும் வச்சிருப்பாங்க பாசமா குடும்பமா இல்லை நானா நீயா அப்படின்னு கேக்குறீங்கன்னா அவர்களுக்கு அவருடைய குடும்பம்தான் பெருசு யார் வந்து நீ வேணுமா இல்ல இல்ல உங்க குடும்பம் வேணுமா அப்படின்னு கேட்டாலும் சொன்னீங்க என்னுடைய குடும்பம் தான் வேணும்னு தனுசு எல்லா வேணாலும் இழந்துட்டு போகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க தனுசு வாழ்க்கையில எல்லார் மேலயுமே பயங்கரமா அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க முறை ஒரே ஒரு முறை நான் சொல்றேன் புரியுதுங்களா ஒரே ஒரு முறை இந்த தனுசு வாழ்க்கையில யாராவது ஒருத்தவங்க வந்து இவங்க மேல அன்பையோ இல்ல பாசத்தையோ வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்ப தனுசு ராசிக்காரரும் இருக்காங்க தனுசு பேசுறாங்க பழகிட்டாங்க அப்படி பழனதுக்கு அப்புறமா அவர்களை விட்டு யாராலையும் அவ்வளவு எளிதா போக முடியாதுன்றாங்க யதார்த்தமான உண்மை ஏன்னா இந்த தனசுராசிக்காரர்களுடைய பேச்சும் சரி பேச்சு வழக்கமும் சரி எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிடும் இவர்கள் மேல பயங்கரமா அன்பு தான் வைப்பாங்க இவர்களுக்காக எதுவினாலும் செய்வதற்கும் தயாராக இருப்பாங்க இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில ஆனா என்ன பிரச்சனைனா இவர்களுடைய வாழ்க்கையில ஒருத்தங்க இவர்களுக்காக எல்லாத்தையும் செய்யலாம்னு நினைச்சாங்கன்னா பத்து பதினஞ்சு பேர் இவர்களுக்கு எதிராக இருப்பாங்க புரியுதுங்களா அது என்னடா நானும் உங்க கூட பேசுகிறதே ஏன் மேலே அனுபவிக்க மாட்டுறீங்க அவங்க மேலே மட்டும் அனுபவிக்கிறீங்கன்னு பல விரோதிகள் இவருடைய வாழ்க்கையில் வருவாங்க தனுசு ராசிக்காரர்கள் அது எல்லாத்தையுமே தட்டி கழிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாலும் இவர்களால் மாதிரி அர்த்தமான ஒண்ணு இவர்கள் என்ன செஞ்சாலும் சரிங்க மற்றவங்களுடைய பார்வையில் அது தப்பாகவே தான் இருக்கும் அதாவது என்கிட்ட இருந்து இவங்களை நீ பிரிச்சுட்டே இல்லை என்கிட்ட இருந்து இவங்களை நீ எப்படி பிரிக்கலாம் அப்படின்ற மாதிரி அதாவது கிட்ட இருந்து யாரையும் யாரையும் பிரிக்கவே இல்லை அவங்களுக்கு பிடிக்கல அதனால அவங்கள வேணாம்னு சொல்லிட்டு வதருட்டி இவங்கிட்ட வந்துட்டாங்க ஆனா அதை கூட இங்க பல நபர்கள் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த தனுசு ராசிக்காரர்களை தப்பாவேதை நடப்பாங்க தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே இந்த காதல் பிரச்சனைங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான் சொல்லணும் இவங்க ஒருத்தங்களை ரொம்ப உண்மையா பாசமா அன்பு வச்சு விரும்புனாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆப்போசிட் அதாவது ஒரு ஆணா இருக்கலாம் இல்ல ஒரு பெண்ணா இருக்கலாம் யாரு யாரை விரும்புறாங்களோ அவங்களும் அவங்க மேல உண்மையான அன்பையும் பாசத்தையும் வச்சாங்க ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல இவருடைய வாழ்க்கையில இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்நுழைக்கும் போது சந்தோஷப்பட்டாங்க ஆனா வாழ்க்கையில இவங்களுடைய குடும்பத்தார்களால இவங்க பிரிவாங்கன்றது நினைச்சு கூட பாக்கல தனுசு ராசிக்காரர்களுக்கு தான் ஏற்கனவே சொல்லட்ட அவங்களுடைய குடும்பம் தான் முக்கியம் குடும்பத்தை விட வேற எதுவும் முக்கியம் இல்லைன்றது அப்படிப்பட்ட ஒரு நிமிடம் வரும்போது தன்னுடைய குடும்பத்துக்காக தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டு இப்படி புரியுதுங்களா தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டு நரக வேதனை இல்லை இப்போ வேறொருத்தவங்க கூட வாழ்க்கையும் வாழ வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்கன்னாலும் அதுவும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் தாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுடைய குணம் என்பது யார் யாருக்கும் கிடையாது ஏன்னா இப்படிப்பட்ட குணத்துடைய நபர்கள் இங்க யாராவது இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை ஏன்னா இவங்களுக்கும் கஷ்டத்தை கொடுக்க கூடாது அவங்களுக்கும் கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு நினைப்பாங்க இந்த தனசு ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட நபர்களுக்கு தான் இப்படிப்பட்ட கஷ்டப்படணுமா அப்படின்ற மாதிரிதான் எல்லோருமே பார்க்கக்கூடிய நிலமையில இவர்கள் இன்றைய நாள் வரைக்குமே கஷ்டப்படுறாங்க இவர்களுடைய கண்ணீர் அப்படின்றது ரொம்ப வேலைவானதுதாங்க சொல்லணும் ஏன்னா இவர்கள் அழுகுறாங்க அப்படின்னாலே அதற்கு பெரும் முக்கியமான காரணம்ன்றது இருக்கும் எல்லார் மாதிரிலாம் உடனே உடனே எல்லாம் அழமாட்டாங்க அந்த அளவுக்கு தைரியமானவங்க ஆனாலும் அழகா செய்றாங்க இன்னைக்கு வரைக்கும் இவர்கள் வேலைக்கு போற இடத்துல கூட இவருடைய நண்பர்கள் இல்ல தெரிஞ்சவங்க கூட இவர்களுக்கு துரோகம் பண்ணணும்னு ஒரு நாள் கூட எப்படி சொல்றதுன்னா யோசிச்சிருப்பாங்கல்ல அந்த இப்ப மறுத்தரணும் அப்படின்றதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க செஞ்சிடணும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்னால இவர்களை காயப்படுத்திருக்காங்க கஷ்டமும் படுத்திருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் தாங்க இந்த தனசராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்ற காலங்களாகவும் நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய பொற்காலங்களாகவும் அமைய போகுது சரி இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் போகுது எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது என்பதை பற்றி நாம் தெரிய தெளிவாக இந்த ஒரு பதிவில் பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பிலும் இதுவரைக்கும் பண்ணாம பார்க்கின்ற போதும் செல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு மோட்டிவேஷனா உன்னுக்குள்ள வந்து இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க தனுசு ராசிக்கார அன்பர்களே உங்களுடைய குடும்பத்தார்கள் மேல நீங்க பயங்கரமான அன்பு பாசம் வச்சிருந்தீங்க ஆனா உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்க மேல இது நாள் வரைக்கும் அன்பு பாசம் வச்சது இல்லை வச்சிருக்காங்க ஆனா ஒண்ணு கூட இவங்கதான் முக்கியம்ன்ற மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க அப்படிப்பட்ட நிமிடங்கள்ல வந்து வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை புரிஞ்சிருப்பாங்க உங்க மேல அன்பையும் பாசத்தியும் பார்ப்பாங்க உங்களுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு உங்க மேல அன்புன்றது வர ஆரம்பிக்கும் இன்னைக்கு வரைக்குமே இந்த தனுசுதாசிக்காரர்களுக்கு சரியான வேலை கிடைக்காம வேலைக்கு போகிற இடத்துல சண்டை சிறு என்பது அதிகமா ஏற்பட்டு அங்க வேலைக்கு போணுமான்ற ஒரு மனசு அந்த இடத்துக்கு நிலைமைக்கு தள்ளப்பட்டு மனசுக்குள்ள கவலைகள் அவ்வளவு கவலைகளை வச்சுக்கிட்டு என்ன செய்யறோம் என்ன செய்ய போறோம் என்ன செய்யணும்ன்றது தெரியாம புரியாம மனசுக்குள்ளேயே கவலைகளோடு வாழ்ந்திருக்காங்க இவர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசுராசனுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் என்பது ஏற்பட போகுதுங்க என்ன மாற்றம் கேட்குறீங்களா உங்களுடைய வாழ்க்கையில அரசாங்க உத்தியோகமே கிடைக்க போகுதுங்க நீங்க பல நாட்கள் போராடி இருக்கீங்க இந்த அரசாங்க உத்தியோகத்திற்காக கனவு கண்டிருக்கீங்க முயற்சி பண்ணிருக்கீங்க தினம் தினம் தினம்ன்ற மாதிரி அதற்கான முயற்சிகள் எடுத்து நீங்க தோல்வி அடைஞ்சிருக்கீங்களே தவிர இன்னைக்கு வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில அந்த அரசாங்க வேலையில நீங்க அமர்ந்ததா இருக்கீங்க கேட்டீங்கன்னா கிடையாதுங்க நாளுக்கு நாள் அந்த அந்த ஒரு விஷயம் உங்களுடைய மனசுக்குள்ள பத பதச்சிருக்கும் கஷ்டப்படுத்திருக்கும் அப்படிப்பட்ட கஷ்டங்கள் நீங்கக்கூடிய விதமாக உங்களுடைய வாழ்க்கையில அரசாங்க வேலை என்பது கிடைக்க போகுது நீங்க முன்னாடி எல்லாம் யோசிச்சிருப்பீங்க பார்த்தீங்களா இந்த ஒரு விஷயம் வாழ்க்கையில இருந்தா நடந்தால் இதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்குது அப்படின்னு அது போல உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வேலையில் அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நாங்கள் ஏற்பட போகுது நீங்கள் முன்னாடியெல்லாம் இந்த வேலை செய்யணும் இந்த வேலையெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்களே அப்படிப்பட்ட ஒரு வேலை என்பது கிடைக்கும் முக்கியமாக எல்லோர் முன்பும் இந்த தனுசுதாசனுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட வேலைகள் என்பது அமையும் தனுசுராசிக்கார்கள் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை மாறவும் ஆரம்பிக்கும் இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது அது என்ன தெரிஞ்சாங்க இன்னைக்கு வரைக்குமே இவர்களால இவருடைய குடும்பத்தார்கள பிரிஞ்சும் இருக்க முடியல தனக்கு பிடிச்சவனோட சேர்ந்தும் வாழ முடியலன்னு மனசுக்குள்ள பல விதமான கவலைகளோடும் கஷ்டத்தோடும் இருந்தாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட தனுசுராசினுடைய வாழ்க்கையில அந்த கஷ்டங்கள் என்பது நீங்கும் அதாவது நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கையில மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க முக்கியமா எந்த ஒரு நபருக்காக நீங்க காத்திருக்கீங்களோ அந்த ஒரு நபரோடு சேர்ந்து வாழக்கூடிய நிலம் என்றது உண்டாக போகுது இந்த தனுசுராசனுடைய வாழ்க்கையில் தனுசுராசினுடைய வாழ்க்கையில முன்னாடி எல்லாம் சின்ன வயசுல இருந்தே சொல்லலாம் அப்படின்னு வச்சுக்கலாங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் கை முன்னாடி எப்படி சொல்றாங்க கைக்கு ஏற்ற தூரத்துல வந்து கிடைக்காமலே போயிடும் இப்படியே வாழ்க்கையில பல நாட்கள் இவங்க கழிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இந்த தனுசுராசிக்காரர்கள் ஆசைப்பட்டாங்க அப்படின்னாலே அது அவர்களுக்கானதாக மாறும் நிச்சயமா அவருடைய மனசுல சந்தோஷங்கள் ஏற்படுத்தக்கூடிய விதமாகவும் அமையும் இந்த தனுசுதாசனுடைய வாழ்க்கையில ஏதாவது செஞ்சு இவங்க கிட்ட இருக்கக்கூடிய சொத்தெல்லாம் பறிச்சிடணும்னு பல கழுகு மாதிரி உங்களை சுத்தி வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களை பறிப்பதற்கு முடியும் பட்டிருக்காங்க ஆனா நீங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் அவர்கள் அதுல இருந்து வெளியே வருவதற்கான அதாவது எப்படி சொல்றதுன்னா உங்க இருந்து அவங்களுக்கு வேணும் அப்படின்றதுக்காக பல முயற்சிகள் பண்ணியிருப்பாங்க ஆனா அதற்கான தீர்வுகள் கிடைக்காம நீங்க பல நாட்கள் கோர்ட்டு கேஸ்னு அழிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க இதனால உங்களுடைய வாழ்க்கையில மன நிம்மதியை கூட நீங்க தான் சொல்லணும் ஒவ்வொரு நாளுமே இந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க போராடிக்கிட்டு இருக்கீங்க எனக்கானது எனக்கானதாக இருக்கும் சொல்றாங்க அதை உங்களுக்கு கிடைக்காமலே போயிருந்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும் சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கோர்ட் கேஸ் நடந்துக்கிட்டுனா அதற்கான முழுவதுமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நிலைமையாக இருக்கும் உடல் சார்ந்த விஷயங்கள்ல இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ கொஞ்சம் சரியில்லைன்னு தான் சொல்லணும் அதாவது உடல் சார்ந்த நோய் பாதிப்புகள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள்ன்றது இருக்கு அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டங்கள்ல ஏதாவது ஒரு சின்ன நோய் வந்தாலும் சரி வியாதிகள் வந்தாலும் சரி உடனே அதை மருத்துவரை அணுகி அது என்ன எப்படி இருக்கு என்ன ஆகுது அப்படின்றத புரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி செய்வதற்கான முயற்சிகள் ஈடுபடுவது ரொம்ப நல்லதுங்க ஏன்னா தனுசு ராசிக்கார்கள் என்னன்னா தன்னுடைய உடல் நல பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதை சரி செய்யணுன்ற எண்ணத்தை விட அது இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற தான் இருக்கும் காரணம் அதை ஆஸ்பத்திரிக்கு போகணும் அங்க செலவு பண்ணணும் அங்க டாக்டருக்கு கொடுக்கணும் மருந்துகளுக்கு கொடுக்கணும் அது எதுக்கு தேவையில்லாது ஒரு சில தினங்கள் எல்லாம் சரியாயிடும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கும் ஆனா நாளுக்கு நாள் அந்த நோயினுடைய முக்தின்றது அப்படியே மிளப்பிக்கிட்டே இருக்கும் அதனால தயவு செஞ்சு தனுசுராசுக்காருடைய வாழ்க்கையில நோய் சார்ந்த விஷயங்களை மாற்றம் காணணும்னா உடனே போங்க சரி பண்ண பாருங்க அது மட்டும் இல்லைங்க தனுசுதாசனுடைய மனசுல ஒரு நாள் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை எப்படி சொல்றேன்னா அவங்களுடைய மனசுக்கு பிடிச்சவங்கள காயப்படுத்திட்டு விட்டுட்டு வந்துட்டாங்க அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும் சாரி கேட்கணும் அவங்க அவங்களுக்கு வாழ்க்கையில நான் பண்ண தப்புன்றத உணர்ந்துகிட்டு தனுசுராசிக்காரர்கள் அவங்க கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறாங்க ஆனா அவங்க எங்க இருக்காங்க எங் எந்த இடத்துல இருக்காங்க எப்படி இருக்காங்க என்ன இருக்காங்களா இல்லையா அப்படின்ற ஒரு பயம் கவல் இருந்துகிட்டே இருக்கும் இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில காதல்ல சக்சஸ்ன்றது ரொம்ப கம்மிங்க அப்படியே அதுல அடைஞ்சாலும் அதுல மறுபடியும் அந்த ஒரு வாழ்க்கைய வாழணும்னு எண்ணம் இல்லாத அளவுக்கு போயிடும் ஆனா கடைசி நாட்டில் கடந்ததுக்கு அப்புறமா தான் புரியும் அந்த ஒரு வாழ்க்கையை நம்ம என்னா விட்டோம் அப்படின்ற மாதிரி இப்போ இந்த தனுசு ராசினுடைய மனநிலை என்பது அப்படிதான் இருக்கு உங்களுக்கு புளிச்சவங்களோட நீங்க தேடுறீங்கன்ற போது அப்போ உங்களுக்கு பிடிச்சவங்களும் உங்களை தேடிக்கிட்டு தான் இருக்காங்க அதை எந்த ஒரு சந்தைக்கும் வேண்டும் அதாவது எப்படி சொல்லணும்னா நீங்க விரும்புகிற நபர் கல்யாணம் ஆகலை அப்படின்ற போது நிச்சயமா அவர்கள் உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க நீங்க அவர்களை தேடி சென்றீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய காதல் இல்ல திருமண வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கும் சரி தீர்வுகள் என்பது நிச்சயம் கட்டாயம் கிடைக்கும் அவங்க உங்களை தேடி வருவாங்க நீங்க உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க ஆனா அவங்க என்ன நினைப்பாங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க அவங்களுக்கு அந்த ஒரு வாழ்க்கை தான் பிடிச்சிருக்கு நம்மள பிடிக்கல நம்ம அவங்களுக்காக காத்திருப்போம் ஆனா அதுக்காக நம்ம அவங்களை தேடி போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல அவங்க அமைதியாவே இருந்துகிட்டு இருப்பாங்க அதனால நீங்க போனீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய காதல் மறுபடியும் சேரும் நிறைய பேர் சொல்லலாம் நான் எங்க போனோம் அவங்களுக்கு விருப்பம் வந்து அவங்க என்ன தேடி வர மாட்டாங்க கண்டிப்பா தேடி வருவாங்க ஆனா என்ன பிரச்சனைனா நீங்கதான் விட்டு வந்துட்டீங்களே அப்படின்ற போது அதாவது உங்களுக்கு அவங்கள பிடிக்கலன்ற எண்ணம் தானே அவங்களுக்கு இருக்கும் புரியுதுங்களா அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில அவங்க இருந்துகிட்டு இருக்கும்போது நீங்க தேடி போன தானே அது உங்களுக்கு சரியானதாக இருக்கும் ஆனா தனுசுராசியுடைய மனசுல ஏதாவது ஒருத்தங்களை காதலிச்சு ஏமாத்திட்டோம் இல்ல அவங்களா விட்டுட்டு வந்துட்டோம் அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டோம்னு அவங்க தேடி தேடிப்போங்க அவங்க உங்க தான் உயிரா வச்சிருப்பாங்க உங்க மேல அந்த உயிர் காதல்ன்றது இன்னை வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்கு நீங்க அவங்கள தேடி போனீங்கன்னா மறுபடியும் அவங்களோட சேர்ந்து வாழக்கூடிய நிலைமைன்றது ஏற்படும் அவங்க கிட்ட உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லுங்க அவங்க உடனே உங்களை ஏத்துப்பாங்க இப்போவும் சரி எப்பவும் சரி அந்த ஒரு நிலைமையில தான் நீங்க இருக்கிறீங்கன்றது உங்களுக்கு தெரியும் அதை நீங்க மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதை செஞ்சு பாருங்க முக்கியமா நீங்க எங்க போய் தேடுறதுன்னு யோசிக்கலாம் நீங்க பல விஷயங்கள்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அதுக்கு சோசியல் மீடியா இருக்கலாம் இல்ல வேறு ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் மூலயமா கண்டுபிடிக்க முடியினாலும் முடிக்கலாம் அல்லது அவர்கள் வீடுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி விஷயங்கள் கூட நீங்க செஞ்சு பார்க்கலாம் தப்பே கிடையாது ஏன்னா அவங்க உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அதில் எந்த ஒரு சந்தையும் கிடையாது தனுசுராஜனுடைய வாழ்க்கையில இன்னொரு விஷயம் இருக்குதுங்க திருமணம் ஆயிடுச்சு சாமி குழந்தை இல்லாம நாங்க ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் இந்த குழந்தை இல்லைன்றதுக்காக நிறைய நபர்களீங்கள ஒரு மாதிரி அருவறுப்பா பேசுறாங்க தப்பா பாக்குறாங்க அது எனக்கு மனசுக்கு வழிக்குது என்னுடைய மனைவிக்கும் சரி என்னுடைய குடும்பத்துக்கும் சரி கஷ்டத்தை ஏற்படுத்துது இதற்கு தீர்வு கிடைக்காதா என்னுடைய குழந்தை அப்படின்ற ஒரு விஷயம் இல்லைன்றது எனக்கு கஷ்டமா தான் இருக்கு இல்லைன்னு சொல்லலாம் ஆனா அது ஏன் மத்தவங்களுக்கு இவ்வளவு இவ்வளவு இதுக்கு எப்படி பேசுனாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு பர்தமா வீரத்து சாமினு அதற்கான தீர்வு என்பது கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்க போகுது முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்குவதற்கு நீங்க ஒரு சின்னதா ஒரு பரிகாரம் செய்ய விருப்பப்படுறீங்கன்னா இத நீங்க செய்யலாம் இது கட்டாயம் கிடையாது விருப்பப்படுறவங்க செய்யுங்க தப்ப எல்லோரும் செய்யும்ன்றது அவசியம் கிடையாது என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மமூர்த்தி நேரமா காலங்கத்தால் எழுந்திருக்கு அதாவது நீங்க இதை செய்வது அப்படின்றது கட்டாயம் கிடையாதுங்க இப்போவே சொல்லியாச்சு விருப்பப்படுறவங்க செய்யுங்க அப்ப கிடையாது அது என்னன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க காலங்காத்தால ஒரு நாலு டூ நாலு மணிக்கு எஞ்சிட்டு ஒரு அஞ்சு மணி வாக்கலாம் கரெக்டா மூர்த்த நேரம் அப்பதான் ஆரம்பிக்கும் அந்த அஞ்சு மணி நேரங்கள்ல நீங்க எழுந்துச்சுக்கு அப்புறமா உங்களுடைய வீட்டுல சரியா ஒரு தீபத்தை ஏத்துங்க போதும் அகழ்விளக்குல தீபம் ஏற்றுனாலே போதுமானது நீங்க குத்து வச்சு ஏற்றணும் போது கட்டாயம் கிடையாது ஒரு விளக்கு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் மூட எண்ணெய் ஊத்திட்டு ஊற்றிட்டு நல்லா ஊத்திக்கோங்க ஊற்றிக்கோங்க அப்படி இல்லைன்னா நெய் இதா சீங்க அதை வச்சு ஊற்றிக்கோங்க அதுல ஒரு பஞ்சு தெரிய போட்டு ஒரு தீபம் ஏற்றுங்க முக்கியமா அப்படி தீபம் ஏற்றும் போது அந்த ஒரு எண்ணெய் அதாவது அந்த எண்ணெய் குடுவின ஒரு கல்லுப்பு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க உங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும் இது காலை பிரம்ம மொத்த நேரத்தில் செய்யணும் மற்ற நேரங்கள்ல செய்யக்கூடாது அதாவது மாலையிலயோ இல்ல மத்தியானமோ செய்ய செய்யணும்னு கூடாது காலையில மட்டும் செய்யக்கூடிய ஒரு பிரம்மமூட்ட நேரத்தை செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு தீபம் தான் சொல்லிக்கலாம் இதை கட்டாயம் கிடையாதுங்க விரும்பப்படுறவங்க சரிங்க நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க நம்பிக்கையோடு காத்துங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் தனுசுக்கு ராசிக்கு மிகப்பெரிய